ஹாய், உங்கள் Ride with me Vani. கீரைக்கு கீரை செடியாகவும், அழகு செடிக்கு அழகு செடியாகவும், மூலிகை செடிக்கு மூலிகை செடியாகவும் இருக்கக்கூடிய இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு சிறப்பான, அதே சமயம் அதிக மருத்துவ குணம் கொண்ட ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஸோ அந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ
பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செடியை நிறைய பேர் வந்து வயல்வெளிகள்லையும் காட்டுப்பகுதிகள்லையுமே வந்து பார்த்துருப்போம். ஸோ அதை வந்து ஒரு களைச்செடி அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காமல் கண்டுக்கிறாமலே வந்து போயிடுவோம். அது என்ன, எதுக்காக வந்து இது எதுக்காக பயன்படுமா அப்படின்னு கூட வந்து நம்ம யோசிக்கிறதில்ல. ஸோ இந்த செடியை வந்து காட்டு பப்பாளி செடி அப்படின்னு வந்து சில ஏரியாவில் வந்து சொல்லுவாங்க, பால் பெருக்கி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நம்ம உடைச்சோம் அப்படின்னா தண்டு அப்புறம் அதனுடைய இலைகளில் பகுதிகளில் வந்துட்டு பால் வர்றது இருக்கும். ஸோ அதாவது அந்த பப்பாளி மரத்தில் வந்து எப்படி பால் வருமோ அதே மாதிரி வந்து இந்த செடியிலையும் பால் வர்றதுனால இதை வந்து காட்டு பப்பாளி செடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த செடியில் மட்டும் மொத்தம் அஞ்சு வகையான செடிகள் இருக்குது. நாம் பார்க்குற இந்த செடி, அப்புறம் இன்னொன்று வந்துட்டு இந்த நம்ம பார்க்குற செடி மாதிரிலேயேவும் அதனுடைய இலையில் வந்து சிவப்பு நிறமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சிவப்பு நிறம் இல்லாத செடி. இது வந்து இந்த செடி வந்து மலைப்பகுதிகளில் வந்து அதிக அளவில் வந்து வளரக்கூடியது. இதனுடைய இனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது கள்ளி செடி இனத்தை வந்து சார்ந்ததுங்க. இதனுடைய வளரிடம் இது எங்கெங்கே பார்க்கலாம் அப்படின்னா மலை அடிவாரத்துலையும், சாலை ஓரங்களில், அப்புறம் ஆற்றங்கரை ஓரங்களில், அப்புறம் குளக்கரையை ஒட்டிய பகுதிகளில், அதுக்கப்புறமா வந்து பருத்தி காட்டு பகுதிகளிலையும் ஈரமாம் சார்ந்த இடங்கள்லையும் வந்து இந்த த செடியை வந்து நம்ம அதிக அளவில் வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த செடியோட அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இது வந்து பால் பெருக்கி மூலிகையானது குறைஞ்சது வந்து முப்பது சென்டிமீட்டரில் இருந்து அதிகபட்சம் வந்து ஒரு மீட்டர் உயரம் வரை வந்து உயரமாக வளரக்கூடிய செடி இனத்தை வந்து சேர்ந்தது தான் இந்த செடி. இதோட தண்டோட அந்த உள்பகுதி பார்த்தோம் அப்படின்னா வெற்றிடமாக இருக்குங்க. அதாவது அதோட உள்ள வந்து துளையாக இருக்கும். இதனுடைய தண்டு வந்து வலுவில்லாமல் எளிதில் வந்து உடையக்கூடியதாக இருக்கும். இந்த தண்டோட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா இது சாம்பல் கலந்த பச்சை நிறத்தில் வந்து இருக்குங்க. இந்த செடியினுடைய எந்த பகுதியை நம்ம ஒடிச்சாலுமே பால் வடிகிறதுனால இந்த செடியை வந்து சாப்பிட்ற பெண்களுக்காக இருக்கட்டும், விலங்குகளுக்காக இருக்கட்டும் பால் சுரப்பை வந்து அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த செடி இந்த செடிக்கு வந்து பால் பெருக்கி செடி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்துச்சு. இதனுடைய இந்த இலைகளோட இலைகள்னு பார்த்தோம்னா அந்த செடியினுடைய நுனியில் வந்து அடுக்கடுக்காக அதே சமயம் மிகவும் நெருக்கமாக வந்து காணப்படுங்க. இதனுடைய இலையினுடைய நுனிப்பகுதி வந்து கூர்மையாக இருக்கும். இதனுடைய காய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறிய அதே சமயம் மூன்று கொட்டைகளை உடையதாக இருக்கும். இந்த செடியினுடைய வகைகளில் ஒன்று தான் வயல் வழி காடுகளில் காணப்படக்கூடிய பால் பெருக்கி செடி. அதை வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இது வந்து இந்த இலையினுடைய நுனி பகுதியில் வந்து சிவப்பு நிறத்தில் அழகான இதழ்கள் இருக்கிற மாதிரி வந்து அழகாக இருக்குங்க.
ஸோ அதுதான் வந்து வயல்வெளி பகுதிகளில் வந்து காணப்படக்கூடிய பால் பெருக்கி செடி. பட் நாம் பார்க்குற இந்த செடியில் அந்த மாதிரி வந்து சிவப்பு நிறத்தில் வந்து இருக்காது. மற்றபடி வந்து வேறு எந்த விதமான வித்தியாசமுமே இந்த செடிகளில் வந்து கிடையாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்ற நான்கு வகைகளுமே வந்து ஒரே மாதிரியான மருத்துவ குணம் கொண்டதாக தான் இருக்கும். அதே மாதிரி மலைப்பகுதியில் வந்து இருக்கிறவங்க வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த செடியத்தையும் வந்து பால் பெருக்கி செடியாக பயன்படுத்துகிறாங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க வந்து வயல்வெளியில் கிடைக்கக்கூடிய இந்த சிவப்பு நிற பால் பெருக்கியை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. பட் மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே ஒன்று தாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இந்த செடியை வந்து பால் சுரப்பை வந்து அதிகரிக்கிறதுக்காகவும் மலச்சிக்கலை வந்து தீர்வு க கிடைக்கிறதுக்காகவும் அதிக அளவில் வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வயிற்று வலி, அப்புறம் இந்த குடற்புழு தொல்லை, தோல் சார்ந்த பிரச்சனைகள், அப்புறம் பாக்டீரியா பூஞ்சை தொற்றுக்கள், மருக்கள், அப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய கட்டு அந்த கட்டிகள், மலேரியா போன்ற பல பிரச்சனைகளுக்கு வந்து மருந்தாக பயன்படுதுங்க. தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக பால் சுரப்பை அதிகரிப்புக்காக வந்து இந்த செடியை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் வந்துட்டு அந்த மாடு, இந்த வெள்ளாடு அப்படிம்பாங்க, அந்த இதுகெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து தீவனமாக வந்து இந்த செடியை வந்து உணவாக வந்து எடுத்துக்கிறது. இதனுடைய இலையை வந்து மற்ற கீரைகளை எப்படி துவையலாக வந்து அரைப்போமோ அதே மாதிரி இதனுடைய இலைகளையும் வந்து துவையலாக அரைச்சு சாப்பிட்டு வர பெண்களுக்கு வந்து பால் சுரப்பு வந்து அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம துவையலாக எடுத்துக்கிட்டு வர்றதுனால அது வந்து மலச்சிக்கல் பிரச்சனை, அதாவது மலத்தை வந்து இளக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை வந்துட்டு நீக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து சூப்பாகவும் எடுத்துக்கிறலாம். துவையலாக தான் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற துவையலாவோ அல்லது மசியலாவோ அல்லது சூப்பாக கூட எடுத்துக்கலாம். அதாவது அதனுடைய இலைகளை வந்து மிளகு சேர்த்து சூப்பாக்கி அந்த வடிவிலையுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வந்து இதனுடைய சூரணம், அதாவது இதனுடைய பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில், ஒரு டம்ளர் பாலில் கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து வயிற்று வலி, அப்புறம் அந்த குடற்புழு இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றக்கூடியதாக இருக்குது. நம்ம பாலில் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை, தண்ணியில் கூட வந்து எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி வந்து இதனுடைய இலையை வந்து பறித்து அதை வந்து அரைச்சி பத்து மாதிரி போட்டோம் அப்படின்னா தோலில் ஏற்படக்கூடிய அந்த கட்டிகள், அப்புறம் அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகளுமே வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி வந்து இந்த இலையை வந்து கஷாயம், நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்னோம், இலையுடன் வந்து மிளகு சேர்த்து கஷாயமாக்கி வந்து நம்ம எடுத்துக்கிற போது கொனேரியா, அப்புறம் இந்த மலேரியா போன்ற நோய்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து இந்த செடி வந்து கள்ளிச்செடி இனத்தை சார்ந்தது அப்படின்னு சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் வந்து இந்த பால் வந்து அந்த கள்ளிச்செடியில் வர்ற மாதிரி இதுலேயும் பால் வரும். பட் மற்ற கள்ளிச்செடிகளில் வந்து அந்த பாலால் ஏற்படுற ஆபத்து மாதிரி இந்த செடியில் உள்ள பால் வந்து ஆபத்தை ஏற்படுத்தாது. பட் கண்ணில் வந்து இதோடைய பால் பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சம் எரிச்சலாக கொடுக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து வச்சு கழுவிட்டோம் கண்ணை அப்படின்னா அந்த எரிச்சலுமே போயிடும். இந்த செடி வந்து எப்படி இனப்பெருக்கம் செய்யும் அப்படின்னா அதனுடைய விதைகளை பயன்படுத்தி வந்து புதிய தாவரத்தை வந்து உருவாக்குறாங்க. இதை வந்து இந்த செடியை வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் யாரும் வீடுகளில் வந்து வளர்க்குறதில்ல. காடுகளில் வந்து இயற்கையாகவே வந்து தன்னால் வந்து வளரக்கூடிய செடி தான் இந்த செடி. அதே ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து அந்த சிவப்பு நிற இதழ்கள் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இல்லை இல்லை அந்த செடியை வந்து வீட்டுகளில் வந்து அழகுக்காக வந்து இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த செடியை வந்து இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடி தான் பால் பெருக்கி செடி. ஸோ இந்த செடி வந்து நமக்கு இது இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாவது இந்த செடியை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.